மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி தாராபுரத்தில் பதினெட்டாம் தேதி இன்று முழுகடையடைப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் வாடகை கட்டிடங்களுக்கு பதினெட்டு விழுக்காடு சதவீத ஜிஎஸ்டி வரி நகராட்சி உயர்த்தியுள்ள சொத்து வரி உயர்வு உள்ளிட்டவற்றை திரும்ப பெற வலியுறுத்தி திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இன்று கடைகளில் கருப்பு கொடி ஏற்றியும் பதினெட்டாம் தேதி இன்று முழுகடையடைப்பு போராட்டம் நடந்து வருகிறது. தாராபுரத்தில் வர்த்தக சங்கத்தின் சார்பில் வாடகை கட்டிடங்களுக்கு பதினெட்டு விழுக்காடு சதவீத ஜிஎஸ்டி வரி நகராட்சி உயர்த்தியுள்ள மேலும் தமிழக அரசு சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்வு உள்ளிட்டவற்றை திரும்ப பெற வலியுறுத்தி முழு கடையடைப்பு போராட்டத்திற்கு வியாபாரிகளை அழைத்து இருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து வணிக கடைகளும் தாராபுரத்தில் அடைத்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதிகம் மக்கள் நடமாட்டம் உள்ள பெரிய கடை வீதி, சின்ன கடைவீதி, பேருந்து நிலையம், பொள்ளாச்சி ரோடு உள்ளிட்ட நகர் பகுதியில் உள்ள தொன்னூற்றைந்து விழுக்காடு சதவீத கடைகள் ஆதரவு தெரிவித்து வரிகளை திரும்ப பெற வலியுறுத்தி முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பொதுமக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் அத்தியாவசிய தேவைகளான பால், மருந்தகம் உள்ளிட்ட கடைகள் மட்டும் திறக்கப்பட்டுள்ளன. சில கடைகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். சாலையோரத்தில் வசிக்கும் ஆதரவற்ற மக்களுக்கும் ஓட்டுநர், நடத்துனர் ஆகியோருக்கு அபூர்வா தனியார் உணவகத்தில் இலவசமாக காலை மதியம் உணவு வழங்கி வருகின்றனர். வர்த்தக சங்க தலைவர் ஞானசேகர் தெரிவிக்கையில், Madurai Diary செய்திகளுக்காக திருப்பூர் கே கருணாநிதி.
நான் ஞானசேகரன், தாராபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர். இப்போ வந்து திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு முழு கடையடைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மத்திய அரசு மாநில அரசுகளுடைய சில தவறான செயல்பாடுகளை எதிர்த்து தான் நாங்கள் இந்த வணிகர்கள் வந்து இந்த கடையடைப்பு நடத்திட்டு இருக்கிறோம். வணிக நிறுவனங்களுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி, கட்டிடங்களுக்கு ஜிஎஸ்டி வரி என்கிறது வணிகர்களுடைய பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தக்கூடிய இந்த வரி. இதை மத்திய மாநில அரசு வந்து உடனடியாக வாபஸ் வாங்கணுங்கிறத எங்களுடைய முதல் கோரிக்கை. அடுத்தபடியாக தமிழக அரசு விதித்திருக்கிற சில வரி விதிப்புகள் வந்து முறையற்றதாக இருக்குது. ஏற்கனவே வந்து ஒவ்வொரு வணிக நிறுவனம் தொழில் வரின்னு ஒரு வரியை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக வந்து தொழில் உரிமை கட்டணம்னு ஒரு கட்டணத்தை வந்து விதித்து அரசு வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முறையற்றது. ஏற்கனவே நாங்கள் தொழில் செய்யறதுக்கு வரி கட்டிட்டு இருக்கிறோம். உரிமை கட்டணம்னு ஒரு கட்டணத்தை நிர்ணயித்து வ வரி வசூல் பண்ணுவது வந்து ஒரு வியாபாரிகளுக்கு ஒரு பெரிய சுமை. ஏற்கனவே வியாபாரிகள் வந்து பெரிய வியாபாரம் செய்யல பெரிய இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. மின் கட்டண உயர்வு, இது சொத்து வரி உயர்வு, குப்பை குப்பை வரி உயர்வு, இப்படி ஒவ்வொன்றும் பல வகையில் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வியாபாரி பாதிச்சிட்டு இருக்குது. இப்போ இடையில வந்து ஆன்லைன் வர்த்தகம், கார்பரேட் நிறுவனம் இதையெல்லாம் எதிர்த்து ஒரு சிறு வியாபாரி வியாபாரம் செய்கிறதுங்கிறது பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. இந்த நிலையில் வந்து மறுபடியும் வரி உயர்வு என்பதெல்லாம் ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்திட்டு இருக்குது. கிட்டத்தட்ட சிறு வியாபாரிகளுடைய வியாபாரமெல்லாம் அழிந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. இதையெல்லாம் அரசு கருத்தில் கொண்டு உடனடியாக புதிதாக வரி வதி விதித்திருக்கிற வரிகளை வாபஸ் பெற்று வியாபாரிகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செஞ்சிட்ருக்கிறோம். இன்றைக்கி தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளை வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேலான கடைகளை வந்து பூட்டி இந்த எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது அரசு இதையெல்லாம் அரசு கருத்தில் கொண்டு எங்களுக்கு உடனடியாக இதுக்கெல்லாம் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இப்போ வந்து ஏற்கனவே மின் கட்டணமெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கட்டிட்டு இருந்த ஒரு கடைக்காரர் வந்து இன்றைக்கி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது மின் கட்டண உயர்வு என்பது பல வகையில் வியாபாரிகளை பாதிக்குது. இது எல்லா வரியும் இந்த கட்டணங்கள்லாம் சேர்ந்து வியாபாரத்தில் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இது வந்து பொதுமக்களுக்கு தான் போகுது. எல்லா விலைவாசியும் உயரத்தான் போகுது. இந்த கட்டணங்களால பல வகையில் விலைவாசி உயர்ந்து பொதுமக்களை தான் இது பாதிக்க போகுது. இதையெல்லாம் அரசு வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த கட்டணங்களை எல்லாம், இந்த புதிய வரி விதிப்புகளை எல்லாம் குறைத்து அதிகப்படியான நகராட்சியினுடைய சொத்து வரியை குறைச்சி பழைய வரியை வ வசூலிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தாராபுரம் வர்த்தகர் கழகத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.